Hi, welcome to Sweetmirchi. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, Indian two. Indian two படத்தை நேற்று நைட்டு தான் பார்த்தேன் நான். என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப யோசிச்செல்லாம் பேசவே வேண்டாம். ஒரு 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 படத்தை வந்து எந்த அளவுக்கு வந்து சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது, எந்த அளவுக்கு மோசமாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மோசமாக எடுத்திருக்காங்க. கதை, அதாவது கதை ரிவீல் பண்ணிட்டா எப்படி அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. கதை கதையே இல்லை, இருந்தால் தான் ரிவீலே பண்ணுறதுக்கு. இதில் ஸ்டோரி லைன்லேயே இல்லை, சும்மா அதே இந்தியன் ஒன்ல வந்து எந்த மாதிரி கொண்டு போனாங்களோ அதே மாதிரி தான் கொண்டு போனாங்க. எனக்கு என்னமோ நான் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன், இது ரொம்ப யோசிச்சு இது இதுக்கு வந்து டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு படம் இது. ஒரு ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரத்தில் வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் படம் பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு என்னமோ ஒரு யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அதுக்கப்புறம் சரி கமல் வந்தால் படம் சரியாயிடும் அப்படின்னா நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு கமல் வராரு. கமல் வந்தால் சரி வந்துட்டாரு, என்ன என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே பண்ணல. அவர் வந்து ஏதோ ஒரு வேக்ஸ் பொம்மை மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எனக்கு கமல் படம் பார்த்த ஃபீலே இல்லை, ஸ்க்ரீன்ல கமலே இல்லை. ஆக்சுவலா அதான் சொல்ல முடியும். எதுக்கு இந்த மாதிரி ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு கதையை எடுத்து சொல்லப்போனா எனக்கு என்னென்ன சொல்றதுன்னே தெரியல. நான் ஏதோ உளறிட்டு இருக்கேன்னு தான் தோணுது. ஏன்னா படமும் அப்படிதான் உளறி வச்சிருக்காங்க. ஒரு இந்த தூள் படத்துல அந்த பறவை மூலியமா Vivek கிட்ட சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்குங்களா? இந்த மாதிரி வந்து என்னடா இது, இதை தான் ராத்திரி ஃபுல்லா ஒட்டி வச்சிருந்தியா அப்படிம்பாங்க. அதை தான் சொல்ல முடியும். என்ன இது, இதை தான் அஞ்சு வருஷமா எடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு படம் இது. ஒரு ஃபிலாசபி ஃபிலாசபி அப்புறம் ஒரு சோசியல் கிளாஸ்ல உட்காந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துட்டாங்க. சும்மா அங்கங்கே மாண்டேஜஸ், நிறைய மாண்டேஜஸ், ஒரு சூசைடு, ஒரு அது இதுன்னு சொல்லி நிறைய மாண்டேஜஸ் போட்டு என்னமோ என்ன கிளாஸ் எடுக்கிறதுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு எல்லாமே தெரியும். ரிவ்யூவே பண்ண முடியாதுங்க. ரிவ்யூ ப ரிவ்யூ பண்ற அளவுக்கு வந்து இது ஒரு படமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காரு சங்கர். முடிஞ்சது, அவ்வளவுதான். சங்கருடைய சரக்கு முடிஞ்சதுன்னு தான் சொல்ல முடியும். வேற நிறைய ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் போட்டிருக்கலாம். எஸ் ஜே சூர்யா தவிர்த்து வந்து அந்த இடத்துல ஆர்டிஸ்டே இல்லை. இன்னொரு குரூப் ஒன்று வருது, இந்த Siddharth குரூப், செம்ம கிரிஞ்சு குரூப். உக்காந்து பயங்கரமா கிரிஞ்சு போட்டி போட்டு கிரிஞ்சு பண்றாங்க. இது வந்து என்னத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி அவர் எடுத்தாருன்னே தெரியல. இது எதுக்கு அஞ்சு வருஷம் ஆச்சுன்றதுதான் புரியல. இது சாதாரணமா ஒரு யூடியூப் வச்சு சேனல் நடத்துறவங்க கூட இந்த ஒரு படத்தை எடுத்துடலாம். இது அஞ்சு வருஷமா உட்காந்து எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கூட எனக்கு தெரியல. இதுல நாலு ஆறு பேரை சாவு வேற அடிச்சிருக்காங்க இந்த அஞ்சு வருஷத்துல. ஆறு பேர் செத்தே போயிட்டாங்க அந்த படம் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள. அப்படி இந்த படத்துல வந்து அஞ்சு வருஷம் உழைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கூட எனக்கு தெரியல.
ரெண்டாவது, சங்கர் மேல எனக்கு இருக்கிற ஆரம்பத்திலே ஆரம்பத்துல இருந்து இருக்கிற எனக்கு ஒரு கான்ட்ரவர்சியல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சோ கால்டு, அதாவது அவங்களே டிக்ளேர் பண்ணிக்கிற அந்த மேல்மட்ட ஆளுங்க, மேல் ஜாதி ஆளுங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்கள வந்து அவருடைய படத்துல எல்லா படத்துலயும் வந்து அவங்கள வந்து நல்லவங்களாவே காமிப்பாங்க, அவங்கள அப்பாவிங்களா காமிப்பாங்க. அந்த சோ சோ கால்டு மேல்மட்ட மக்கள், மேல் ஜாதி மக்கள், அவங்க வந்து எப்படின்னா வந்து அவங்க வந்து அவங்க வந்து இந்த லஞ்சம் வாங்குற ஆட்கள்னால வந்து அவங்க பாதிப்பாகிற மாதிரி, அவங்க நல்லவங்க, அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டே இருப்பா. அப்படி அது அது ஃப்ரம் ஜென்டில்மேன்ல இருந்து ஈவன் அன்னியன்ல இருந்து எல்லா படத்துலையுமே வந்து அந்த மக்கள் வந்து ரொம்ப நல்லவங்க, அவங்க எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க, மற்றவங்கனால அவங்க பாதிக்கப்படுறாங்க, அவங்க அப்பாவிங்க அப்படின்ற மாதிரியே ஒரு ஒரு கேரக்டரை வச்சிருப்பாரு. இந்த படத்துல அந்த கேரக்டரே இல்லை. நான் அதுக்காக அவர் மாறிட்டாருன்னு சொல்ல, அவர் சுத்தமா மாறல. ஏன்னா அந்த கேரக்டர்ஸ் உள்ளேயே எடுத்துட்டு வரல. நான் காமிச்சா நல்லவங்களா தான் காமிப்பேன், இல்லைன்னா நான் அவங்களை காமிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து கொடுத்துருக்காரு. அவங்க என்னமோ லஞ்சமே வாங்காத ஆட்கள் மாதிரி ஒரு ஒரு விஷயத்த அவர் ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாரோ என்னமோ தெரியல. இங்க யாருமே முட்டாள் கிடையாது மிஸ்டர் சங்கர், அதுதான் சொல்ல வரேன். எல்லாத்துக்கும் எல்லாரும் தெரியும், ஆனால் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, சைலண்டா இருப்பாங்க. நீங்க நீங்க பண்ணது அது தப்பான ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுது. ரெண்டாவது, ஒண்ணுமே இல்லைங்க பேசுறதுக்கு. கம்ப்ளீட்டா வந்து அத ஒரு சேஸ் ஒரு சீன் ஒன்று இருக்கும், சேசிங் சீனு. ஐயோ சாமி, இன்னும் அவர் வந்து முதல்வன் படத்துல இருந்து வெளியவே வரலன்னு தான் தோணுது. அது எப்போ வந்தது? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சங்கர் அப்படியே தான் இருக்காரு. ஒரு விஷயமும் இல்லை, இவ்வளோ செலவு பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை இந்த ஸ்டோரி லைனுக்கு. ஆக்சுவலாக லாஜிக்கே இல்லாத ஒரு கதை, கதையே இல்லாத ஒரு படம், இப்படிதான் சொல்ல முடியும். லாஜிக்கே இல்லாத ஒரு கதை, கதையே இல்லாத ஒரு படம். சும்மா மாண்டேஜஸை போட்டு போட்டு படத்தை ஃபில்அப் பண்ணிட்டாரு. ஒரு ஒரு நாலு அஞ்சு கிரி கிரிஞ்சி கேரக்டரு, அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்க வீட்டில் நடக்கிற விஷயங்களை வந்து சுட்டி காட்டுறது. இது ஒரு யூடியூப் சேனல், ஒரு டிவி சீரியலு, ஒரு போட்டு ஐயோமா Siddharth சிரிச்சே அந்த படத்துல நான் பார்க்கல, அழுதுட்டே இருக்கா அப்படி, மூஞ்ச உருன்னு வச்சுட்டு இருக்கா அப்படி. ஹீரோயின் எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியல. போங்க, செலவு பண்ணியிருக்காங்க, போய் பாருங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ரொம்ப ஒரு இந்த படத்தை வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன். நான் இவ்வளோ தூரம் வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன்ல பேசுறேன் அப்படின்னா இந்த படத்தை ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து ஏமாந்து போய் உட்காந்துட்டு இருக்கிற ஒரு ஆள் தான் இப்போ பேசிட்டு இருக்கான். அவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷன். கமல் வந்து எங்கே இருக்காருன்னு கூட கமலே இல்லை. ஏதோ ஃபுல்லாக படம் ஃபுல்லாக வேக்ஸ் பொம்மை, எல்லாமே வேக்ஸ் பொம்மை மாதிரி இருக்காங்க. நான் நிறைய வயசானவங்களை வந்து நல்லபடியாக காட்டணும்னு சொல்லி அந்த க கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னமோ வந்து பொம்மைங்க மாதிரியே இருக்கு, ஒவ்வொருத்தரும் பொம்மைங்க மாதிரியே இருக்காங்க. கமலுக்கு வந்து கமலோட மேக்கப் வந்து அந்த இந்தியன் படத்துல எப்படி இருக்கும், அந்த மேக்கப்பே போட்டாலும் கமல் நடிச்சிட்டு இருக்காருன்ற அந்த ஃபீல் கொடுக்கும்.
இந்த படத்துல கமலுக்கு ஒரு மேக்கப் போட்டிருக்காங்க, அது பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு, நல்லாவே தெரியுது, வேக்ஸ் பொம்மை மாதிரி இருக்கு. அது கமல்னாவே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு நீங்க வேற யாராவது வச்சு எடுத்திருக்கலாமே, Kamalhassan பேர் போட்டு வேற யாராவது கூட வச்சு எடுத்திருக்கலாம். கமல் மாதிரி ஒரு இடத்துல கூட அவர் தெரியல, அவரை நடிக்கவும் வைக்கல. அட்லீஸ்ட் வெறும் மேக்கப் மட்டும் போட்டிருந்தா பரவாயில்ல, பூனை பூனை வால் மாதிரி வந்து ஒரு மீசை வேற ஒட்டி வச்சிருக்காங்க. அதை போட்டுட்டா சுத்தமா அடையாளமே தெரியல. நிறைய சீன்ல கமலுக்கு டூப்பு. எதுக்கு இவ்வளோ வேலை பார்க்கணுன்னே தெரியல. Completely disappointment. நம்ம எதிர்பார்த்தது தப்புன்னு தான் தோணுது. ஏன்னா சங்கர்ட்ட சரக்கு முடிஞ்சதுன்னு தான் சொல்ல முடியும். அவர்கிட்ட சரக்கு முடிஞ்சது, இதுக்கப்புறம் அவர் படம் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. நிறைய ப்ரொடியூசர்ஸோட வாழ்க்கை கெடுக்காமல் இருக்கலாம். இவ்வளோ ஹார்ஷாக நான் பேச வேண்டிய காரணம் அந்த அளவுக்கு இருக்கு. இதில் கிராஃபிக்ஸ்லாம் வந்து தேவையே இல்லாத பொம்மைங்கெல்லாம் செஞ்சு அது வந்து ஒரு கார்ட்டூன் மாதிரி ஆக்கி மொத்தமாக முடிச்சிட்டார், அவ்வளோதான் சொல்ல முடியும். இதில் தேர்ட் பார்ட் வேற. தேர்ட் பார்ட் என்ன, சேனாதிபதி, அதாவது இந்தியா இந்தியன் படத்தில் வர ஃப்ளாஷ்பேக்கில் இருந்த அந்த சேனாதிபதி அதுக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக்கில் என்ன பண்ணிட்டு இருந்தார்? இதெல்லாம் தேவையா? எனக்கு புரியல. கமலை கொஞ்சம் நல்லபடியாக காட்டியிருக்கலாம். இல்லை சொல்ல போனால் இன்னும் சொல்ல போனால் வந்து கமலோட இன்னொரு பையன் இருந்தான், அவனை மறைச்சு வளர்த்துட்டு இருந்தாரு, இப்போ அவன் தான் ரிட்டர்ன் வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு சீனை வச்சு கமலை கொண்டு வந்திருக்கலாம். அதை விட்டு போட்டு ஏழு நூத்தி ஏழு வயசு ஆளை கொண்டு வந்து ஜிம்னாஸ்டிக்லாம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இவ மொத்தமா லாஜிக்கே இல்லாம எடு எடுக்கணும்னு முடிவாயிடுச்சு. அப்போ இந்த மாதிரி எடுத்துட்டு போயிருக்கலாமே. கமலுக்கு வந்து இன்னொரு பையன் இருந்தான், அவன் வேற இடத்துல வளர்ந்துட்டு இருந்தான், இப்ப அவன் ரிட்டர்ன் ஆகுறான் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று கொண்டு வந்திருக்கலாமே. அதை விட்டு அதை விட்டு போட்டு மறுபடியும் மறுபடியும் அந்த வயசானவரே கூட்டு வந்து தாத்தா வராரு செதறடிக்க போறாருன்னு நான் தான் செதறடிச்சிட்டேன். ஒரு சீன்ல Siddharth ஐயோ என்ன சாவடிக்காதீங்க அப்படின்னு கத்துவான். அது மாதிரிதான் இருந்துச்சு எனக்கு. நானும் சத்தம் போட்டு கத்தணும் போல தோணுச்சு தியேட்டர்ல. தியேட்டரே பயங்கர அமைதி. அதாவது சில சீன்ல நம்ம படத்துல எல்லாம் பார்க்கும்போது சில சீன்ல வந்து இந்த சீன் வந்தா கை தட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சீன்ஸ் வந்து நிறைய வச்ச மாதிரி நினப்பு சங்கருக்கு. ஒரு சீன்லயும் ஒரு இடத்துலயும் யாருமே கை தட்டல, எல்லாம் அமைதியா உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. மியூசிக் மியூசிக் வந்து எதுக்கு அது அது ஏதோ போடணும்னு சொல்லி போட்டா அப்படி ஏதோ ஏதோ ஒரு படத்துக்கு போட்ட மியூசிக் எடுத்து இதில் அட்டாச் பண்ண மாதிரி ஒரு ஃபீலு. அந்த படத்தோட படத்தோட அந்த மியூசிக் சேரவே இல்லை. ஆனால் இந்தியன் பார்ட் ஒன்னோட மியூசிக் வந்து நிறைய இடத்துல இதில் யூஸ் பண்ணாங்க. அந்த மியூசிக் எல்லாம் வரும்போது தான் எனக்கு இந்தியன் படம் நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த ஃபீலே கொடுத்துச்சு. ஸோ அதனால வந்து மியூசிக்கும் உங்க எடுபடலை. நல்ல ஆர்டிஸ்ட் கூட போட்டிருக்கலாம். Siddharth தவிர்த்து வந்து வேற எந்த ஆர்டிஸ்ட்டும் வந்து பெருசாக வந்து சொல்ற அளவுக்கு இல்லாத ஒரு ஆர்டிஸ்டாக இருக்காங்க. Vivek வந்தார். Vivek எஸ் லாஸ்ட் Vivek ஓட லாஸ்ட் மூவி அப்படின்னும் போது வந்து எஸ் Manobala அவங்கவுங்க பாட்டை அவங்க கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க, அந்த காமெடி கலந்த ஒரு விஷயங்கள். மற்றபடி படத்தில் ஒன்றுமே இல்லை. தேர்ட் பார்ட் மேபி நல்லா இருக்கலாம், அது எப்படி எடுத்திருக்காங்கன்னு தெரில. போய் பாருங்க, தியேட்டரில் போய் பாருங்க. நான் அவ்வளோ செலவு பண்ணி எடுத்திருக்கிறதுனால வந்து இண்டஸ்ட்ரி வாழணுன்றதுக்காக போய் தியேட்டரில் போய் பாருங்கள் ப்ளீஸ். தயவுசெய்து இந்த மாதிரி மூவிஸ் மறுபடியும் எடுக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா நோ, இங்கே யாருமே வந்து முட்டாள் கிடையாது. நம்ம கொடுக்குற நூற்றம்பது ரூபா காசு இரநூறுவா காசும் வந்து சும்மா யாருக்கும் வந்து இங்கே வந்து வரதில்லை. எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொடுக்குற காசு தான். அதை வச்சு இப்படி விளையாடாதீங்க. தயவுசெய்து இந்தியன் த்ரீயாவது நல்லா எடுங்கன்னு தான் சொல்ல முடியும். எனிவே மறுபடியும் நெக்ஸ்ட்டு டாப்பிக்கோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.